எங்கள் மண்ணினுடைய அவலங்களை எழுதுங்கள், எங்களுக்கு நடந்த துன்பங்களை எழுதுங்கள், அதிலிருந்து நாங்கள் எவ்வாறு மீள வேண்டும் என்பதை எழுதுங்கள், அதற்கான பாதைகளை திறவுங்கள். எங்களுடைய புரட்சி கவிஞன் பாரதிதாசனுடைய வரிகள், இங்குள்ள தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமனச் சங்கே முழங்கு என்று. யார் இந்த போரின் வலிகளை உண்மைகளை யார் எழுதப் போகிறார்கள்? சங்கு முழங்கடா தமிழா, ஒரு சாதனை பாடடா தமிழா என்பது கடந்த கால புரட்சி பாடல்கள். இவையெல்லாம் எங்களுக்கு இன்று காலத்தில் தேவையாகவும் இருக்கிறது.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
என்னென்ன நடக்கிறது என்பதை எடுத்துச் சொல்லுகிறது. அந்த நேரத்தில் நடக்கிற துன்பமாக இருக்கலாம், இன்பமாக இருக்கலாம், அதை ஒரு கலையாக எழுத்தாக ஒரு கண்ணாடி போன்று வைப்பதுதான் எழுத்து என்று சொன்னார். ஆகவே சுமந்தனுடைய எழுத்து ஒரு காலத்தின் பதிவு, ஒரு காலத்தின் கண்ணாடி, ஒரு காலத்தினுடைய கனதியான பெருமதி வாய்ந்த பொருளை அவர் இந்த மண்ணுக்கு தந்திருக்கிறார். அவர் கவிதையும் எழுதியிருக்கிறார், அவர் சிறுகதைகளையும் எழுதியிருக்கிறார். நான் 2 நாட்களுக்கு முதல் என்னோடு ஒருவரை வவுனியா வரையும் அழைத்து சென்ற பொழுது அவர் சொன்னார், நான் கொஞ்சம் கவிதைகள் எழுதுகிற பொழுது இப்படி இப்படி எல்லாம் எழுதியிருக்கிறேன். நான் கேட்டேன், நீ கவிதை எழுதுவியா என்று கேட்டேன். அவர் கேட்டார், திருப்பி நீங்க என்ன கவிதையை பார்க்கல. அதுக்கு பிறகு அவர் போனால் பிறகு வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் கவிதைகளை போட்டால் நான் பார்த்து ஆச்சரியம். ஆனால் இதுவரை அவருடைய கவிதைகள் வெளிவரவில்லை. ஆகவே எழுத்தாளர்கள் எத்தனையோ பேர் அமைதியாக இருப்பார். எங்களுடைய குருராஜா சார் ஒரு நல்ல கவிஞர் என்பது கூட எனக்கு ஒரு அவர் கல்வி பணிப்பாளராக இருந்து ஓய்வு பெறுகிற காலத்தில் தான் நான் அறிந்து கொண்டேன். ஆனால் அவர் எழுதிய கவிதைகள் கனதியானவை, கணக்கு அவரிடம் உண்டு. ஆங்கிலத்தில் கூட அவர் கவிதைகளை எழுதியிருக்கிறார். அவ்வாறானவர்கள் இடைமுறை காயாக இருக்கிறார். அவை சுகந்தன் ஒரு நல்ல கவிஞன், நல்ல ஒரு எழுத்தாளர், காலத்தை பதிவு செய்திருக்கிறார். அவருடைய உள்ள கிடக்கைகளை சொல்லியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் எங்களுடைய தேசம் என்ன விடியலை தேடுகிறது, எங்களுடைய தேசத்திலே எது தேவை என்று நாங்கள் உணர்கிறோமோ அந்த உணர்வுகளை மையப்படுத்திய எழுத்தாக ஒரு எழுத்து இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அவர் படிக்கும் காலத்தில் ஒரு கவிஞனுக்குரிய உந்துதல்கள் அவரிடம் இருந்திருக்கிறார். ஆடுதல், பாடுதல், துள்ளுதல் ஆகியோர் கலைகளில் ஈடுபட்டுயும் உள்ளவர்களும் மற்றொரு ஈழ கண்டு துள்ளும் என்றது போல ஒரு கவிஞன் எழுத்தாளர் அவருடைய மனசு இன்னொரு ஏழ்மை நிலையை அல்லது இன்னொருவருடைய துன்பங்களை கண்டு தான் அதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்கும். அதனால்தான் எழுத்தாளர்கள் வாழ்கிறார். சேகுவேரா சொன்னார், நீ மற்றவருடைய துன்பங்களை கண்டு அவருடைய துயரங்களை கண்டு பொங்கி எழுவாயானால் நானும் நீயும் நண்பர்கள். அதுபோல எந்த பிரச்சனைகளை கண்டு ஒருவன் பேச முற்படுகிறானோ, எந்த பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்க ஒருவன் தயாராகிறானோ அவன் எழுத்தாளனாக மாறுகிறான். ஏனென்றால் சமுதாயத்தில் நடக்கின்ற நல்லதுக்காக, அல்லது சமூக சீர்கேடுகளை தருவதற்காக எழுதுவதல்ல, சமூகத்தில் நடக்கின்ற அநீதிகளுக்கு குரல் கொடுக்க முனைவதுதான் முதல் காரியம். அதைத்தான் ஐயா கடம்பசிங்கம் அவர்கள் சொன்னார், ஒன்றாகவே இருந்தோம், ஆனால் அவர் அந்த தமிழ் ஓசைக்குள்ளால் அங்கு நடக்கிற ரேகிங் சம்பந்தமான அல்லது அவருக்கு பிடிக்காத விஷயங்களை அவர் எழுத்திலே போட்டார்கள். அவை அங்கு அவருக்கு ஒரு உந்துதல் இருந்திருக்கிறது. அநீதிக்கு எதிராக அல்லது தனக்கு பிடிக்காதவற்றுக்கு எதிராக பேச வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்கிறது. அந்த எண்ணத்தை கொண்ட சுமந்தனுடைய எழுத்துக்கள் வலியவையாக இருக்கும், வலிமையானவையாக இருக்கும். அதனை நான் நினைக்கிறேன், தமிழ் தேசிய கலை இலக்கிய பேரவை மிக கவனமாக தங்களுடைய தலைமையிலே அதனை செய்திருக்கிறார்கள். அது ஒரு நல்ல ஆரோக்கியமான செயல்பாடு கூட. நேற்று ஒருவர் என்னிடம் கேட்டால், உங்களுடைய ஆள் தானே, அது கூட தானே என்று எனக்கு சொன்னார். நான் கேட்டேன், அவர் ஒரு எழுத்தாளர், நான் அவரை ஒரு எம்எல்ஏ கவிஞனாக பார்ப்பதில்லை. அவர் இங்கு மட்டுமல்ல, இந்தியாவிலேயும் பல இடங்களிலும் அவருடைய கவிதைகளில் நானும் அவருடைய கவிதைக்கு ஒரு ஒரு ஃபேன், நான் அவருடைய எழுத்துக்கு ஃபேன். அவருடைய புத்தகங்களை நான் எப்படியாவது கொஞ்சம் வாசித்து புரிந்து கொள்வது. புதுவை ரத்னகிரி அவர்களுக்கு பிறகு பொன்காங்கன் கவிதைகளை எனக்கு பிடிக்கும். விடுவோம், நான் மேலே சொல்லி எனக்கு பிடிக்கும். ஆனால் அதே போல தீபச்செல்வனுடைய எழுத்துக்களை தேடி படிப்பது எனக்கு பிடிக்கும். அதே போல பல கவிஞர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய மனசை அது தட்டி கொடுக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் அது என்னுடைய ஒரு மாற்றங்களை தருவது. அண்மையிலே நான் 2 நாட்களுக்கு முதல் அதிகாலை ஒரு 5 மணி அளவில் என்னுடைய புலனத்தை தட்டி கொண்டு போன பொழுது ஒரு கவியரங்கில் ஒருவர் பேசிய கவிதைகளை பார்த்தேன். அந்த கவிதையை எனக்கு உடனே யாரோ 2 3 பேரும் சேவ் பண்ணினாங்க. ஆனா அப்புறம் ஒரு நாள் சொன்னால் அது 4 வருஷத்துக்கு முதல் வந்து இப்ப பார்த்துக்கிறேன். அப்படியா அப்படியா நான் பார்க்கிறேன். அப்படி சில விஷயங்களை பார்க்கிற பொழுது எனக்கு ஏதோ அது நல்லதாகப்பட்ட அந்த கவிதையை கேட்க வேணும், பார்க்க வேணும் போல இருக்கும். அவரை பற்றி ஆராய்ந்து பார்த்தா இன்னும் கண்டுபிடிக்கல. கரவெட்டி பக்கமா இருப்பார் போல கிடையாது. இன்னும் அவரை யாரும் அறிவி. ஆனால் அந்த எழுத்தினுடைய வலிமை, அவர் சொன்ன விதம், அவர் வாசித்த விதம், இந்த கவிதை என்பது எழுதலாம், ஆனா அவரே படிச்சு பார்க்கிற பொழுதுதான் அந்த அதில் உண்மையை ரசிக்கலாம். உண்மை நெடுந்தீவு சத்தியசீலன் என்று அவர் நான் பட்டரிக்கு மாத்திர டீச்சராக இருக்கிற அவர் மாணவர், நேர் மாணவர். அவர் நான் நினைக்கிறேன் பிரான்ஸ்ல இருக்கிற எனக்கு அவர் தொடர்பு குறை. ஆனால் அவர் கவிதை எழுதினால் வந்ததை வாசித்து காட்டுவார் ஏழு படிக்கிற பொழுது. அவர் எனக்கு பெரிய கவிதையாக இருக்கும், என்ன இவன் வந்து இந்த கவிதையை வாசித்து கொடுத்தாங்க. ஆனால் அவன் வாசிக்கிற பொழுது நான் எழுதி இருந்தேன். அப்படி எனக்கு அந்த ஒரு உள்ளுணர்வுகள் தட்டி தாரும். அதே போலதான் நான் நினைக்கிறேன், நீங்க தம்பி செந்தூரன் தன்னுடைய ஆய்வுல சொல்லுகிற பொழுது சொன்ன விடயங்களை வைத்து நான் பார்த்தேன். நான் நினைக்கிறேன் சுகந்தனுடைய எழுத்துக்களும் நான் அந்த புத்தகத்தை வைக்காமல் படிக்க தூண்டும் என்று கருதுகிறேன். நான் 88ஆம் ஆண்டு இரண்டாம் தடவை ஒரு பல்கலைக்கழக கனவு, இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கு பெருசா கனவு இல்லை. அந்த போனாக்கோ ஒரு எடுக்கிறது எடுத்துக்கிட்டீங்கன்னா விட்டு போயிடுவாங்க. அப்ப நான் மூன்றாம் தடவையே படுத்தினானே சொன்னா நம்ப மாட்டாங்க. கொஞ்சம் ஏழு முதல் தரம் எடுத்து ரெண்டாம் தரம் எடுத்து மூன்றாம் தரம் எடுத்தாங்க. நான் ரெண்டாம் தரம் எழுதுகிற பொழுது ஒரு பல்கலைக்கழக கனவு. அந்த பல்கலைக்கழக கனவுக்காக அழுது அழுது கொண்டே கிடந்த பொழுது சிவா எனக்கு ஒரு புத்தகம் கொண்டு வந்தேன், தன்னம்பிக்கை தரும் வெற்றி, கண்ணதாசன் பதிப்பகம் செய்த PC Ganesan எழுதிய புத்தகம் தன்னம்பிக்கை தரும் வெற்றியை நான் என்னோட பழக்கம் முகவுரை அதெல்லாம் வாசிப்பேன். இவன் டீச்சர் புத்தகத்துல பங்கேற்றம் சேர்ந்த முகவுரையை வாசித்தாங்க. பையன் அடுத்தடுத்த பார்த்து தான் முறை உழுகு போகிறோம். முகவுரை வாசித்து அதனுடைய அடுத்த உரைகள் அணிந்துரைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, கொஞ்சம் சிவனோட தலையை சார்ந்திருந்து அந்த புத்தகத்தை வாசிப்பேன். அப்படியே படிச்சு படிச்சு அந்த புத்தகம் அடுத்த நாள் காலையில முடிக்கிற பொழுது நான் கதையில் எழுதியிருந்து என்னுடைய எக்கனாமிக்ஸ் பாடத்தை படிக்க போனேன், சோதனைக்கு தயாராகி. அப்படி சில புத்தகங்கள் எங்களை தூக்கிவிட்ட வரலாறுகள் உண்டு. மனிதர்கள் மோட்டிவேட் பண்ணி பேசுவார்கள், கோயிலுக்கு கதைத்தா சொல்லுவார்கள், அடே இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, அது அங்கார வை, இப்படி வா, இப்படி இருப்ப, நீ வருவ, ரெண்டாம் காணும் எழுதி இருந்துருவோம். சில பேர்கிட்ட போனா நீ உருப்படவே மாட்டாங்கன்னா கதை முடியும். ஆகவே என்னுடைய வார்த்தைகளும் எழுத்துக்களும் வலிமையான, அந்த வலிமையான வார்த்தைகளும் எழுத்துக்களுக்கும் எப்பொழுதும் பெருமதி உண்டு. ஆகவே ஒவ்வொருவரும் எழுத்துக்கள் எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஊக்கப்படுத்துகின்றவர்களாக இருந்தாலும் அது காலத்தினுடைய பதிவாகவே அவை அமைந்திருக்கிறது. அந்த வகையில் வல்லிபுரம் சுகந்தன் கனடா நாட்டிலே வசித்தாலும் அவர் வேலணை மண்ணை புறப்படமாக கொண்டவர். நான் அவருக்கு சொன்னேன், நான் பக்கத்து ஊர் தான் என்று, நான் நல்ல குட்டிதான்டாப்பா என்று அவர் தெரியும்னு சொன்னேன். அதை விட அவர் படிச்சிருக்கிறார் வேலணை சண்டை கொடுத்து. நான் கொஞ்ச காலம் இடம்பெயர்ந்த மாணவனாக வேலணை சண்டை கொடுத்துல படிச்சிருக்கிறேன். அவர் சென்ட் ஆண்டனிஸ் காலேஜில் படிச்சிருக்கிறார் ஹைட்ஸ்ல. நான் அங்கே போய் வேலணை நடந்தனா தோத்து போனேன். இவர் மண்டதீவு கொட்டணியில விளையாடி நல்ல குடி பராசக்தியில படிக்கிற பொழுது மண்டதீவு கொட்டணியில செகண்டா வந்து வேலனை ஹைட்ஸ்ல ஆண்டனிஸ்ல போய் நடக்கிற பொழுது எனக்கு இடம் கிடைக்கல. அதை சொல்லத்தானே வேணும். ஆகவே நானும் ஹைட்ஸுக்கு போய் விளையாடி இருக்கிற மைதானத்துல என்னுடைய தந்தையார் சொல்லுவார், ஹைட்ஸ்ல ஆண்டனிஸ்ல நான் 100 மீட்டர் ஓடினாங்க. அவர் 100 ஓடினவர், நான் வேலையான நடந்து தோத்து போனேன். பரவாயில்லை. ஆனால் அவர் பிறகு சென்ட் ஜான்ஸ் பரியோவான் கல்லூரியில் படிச்சிருக்கிறார். இளங்கலிய நீதவான் நான் வேலனில் படிக்கிற பொழுது எனக்கு சீனியர் 2 இயர்ஸ். அவர் கூட பரியோவான் கல்லூரிக்கு போனவர். நாங்கள் வேலனை சங்கத்தில் படிக்கிற கணக்கு இதுக்கு போவார்கள், சென்ட் ஜான்ஸுக்கு போவார்கள். இன்று கொண்டு கிடைக்கிற குறை, ஆனால் அவர் போவார்கள். அந்த காலங்கள் அப்படி அமைந்திருந்தது. ஆபரேஷன் லிபரேஷன் 86ஆம் ஆண்டு நடக்கிற பொழுது நான் வேலனையை விட்டு வெளிக்கிட்டு யாழ்ப்பாணத்துக்குள்ள வந்திருந்து யாழ்ப்பாணத்தையும் விட்டுட்டு கிளிநொச்சியோடைய வந்த காலங்கள். ஆகவே என்னுடைய அந்த தீவு பகுதி வாழ்க்கையிலே நிறைய நாட்கள் நான் சைக்கிளிலே திரிந்து பார்த்த இடங்கள்.
தீவு பகுதி முழுவதும் சுற்றியதால் இன்றைக்கு கூட எனக்கு தீவு பகுதியில் ஒரு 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 உறவு முறையானவர்கள் நிறைய பேர் உண்டு. அநேகமாக கடந்த 2 தேர்தல்களில் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு அடுத்ததாக அறிவுடைய விருப்பு வாக்குகளை தந்த தொகுதியாக உருவாக்குற தொகுதி தான் இன்றைக்கு இருக்குது. காரணம், நான் அங்கு வாழ்ந்ததாலும் நான் அங்கு பழகியவர்களும் ஒரு காரணம். அதனால் தான் நான் நினைக்கிறேன் சுகந்தனுடைய இந்த புத்தக வெளியீட்டிலும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. தம்பி ராஜிக்கும் என்னுடைய நன்றிகள். உங்களோடு இந்த பொழுதை கழித்துக் கொள்வதற்கு கிடைத்தது உண்டு. நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொண்டேன், நல்ல புத்தகங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறேன்.
நான் அங்கு வாழ்ந்ததாலும் நான் அங்கு பழகியவர்களும் ஒரு காரணம். அதனால் தான் நான் நினைக்கிறேன் சுகந்தனுடைய இந்த புத்தக வெளியீட்டிலும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. தம்பி ராஜுக்கும் என்னுடைய நன்றிகள். உங்களோடு இந்த பொழுதை கழித்துக் கொள்வதற்கு கிடைத்தது ஒன்று, நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொண்டேன், நல்ல புத்தகங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். புத்தகங்கள் என்பது ஒரு நல்ல ஆசான். வாழ்க்கையிலே படிப்பதற்கு நேரம் இல்லாமல் இருக்கிறோம், அது உண்மைதான். அடிக்கடி போனை சுரண்டி சுரண்டி பார்க்குற வேலையாக இருக்குது. போனை வச்சுட்டும் இருக்கலாம் இருக்குது, 12:30க்கும் ஃபோன் பண்ணுவார்கள். ஆகவே எல்லாத்தையும் கடந்து நாங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்ற மனிதர்களாக இருக்கிற பொழுது எழுத்துக்கள் வலிமையானவையாக மாறி இருக்கிறது. சுகந்தனுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் இதிலே எங்களுடைய புரட்சி கவிஞன் பாரதிதாசனுடைய வரிகள், இங்குள்ள தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமனச் சங்கே முழங்கு என்று. ஆகவே சங்கு ஒரு காலத்தின் பதிவு. இதனை நான் நினைக்கிறேன் சாதுவாக தீபச்செல்வன் தொட்டபடியால் நானும் சொல்லி வைக்கிறேன். சங்கு முழங்கடா தமிழா, ஒரு சாதனை பாடடா தமிழா என்பது கடந்த கால புரட்சி பாடல்கள். இவையெல்லாம் எங்களுக்கு இன்று காலத்தில் தேவையாகவும் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய மனங்களில் அவற்றையும் பதித்து சுகந்தனுடைய நாட்களில் எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கும் நன்றி கூறி சுகந்தனுடைய எழுத்து தொடர வேண்டும், வலிமையானதாக மாற வேண்டும் வாழ்த்துகிறேன். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். 2 நாட்களுக்கு முதல் நான் கிளிநொச்சியில விந்தன் சாரை கண்டனான். அப்போ விந்தன் சாருக்கு நான் சொன்னேன், சார் நீங்கள் மண் சுமந்த மேனியர் நாடகம் நடித்த காலத்தில் இருந்து இன்று வரைக்கும் நீங்கள் ஏதாவது எழுதினீங்களா? எழுதுங்க சார், உங்களுக்கு செலவு வந்தால் அதை நான் பொறுக்கிறேன். இப்போ யோகேந்திரநாதன் சாருக்கு பிறகு, யோகேந்திரநாதனுடைய எழுத்துக்களுக்கு பிறகு யார் இந்த போரின் வலிகளை உண்மைகளை யார் எழுத போகிறார்கள்? உங்களை போல கண்ணுக்கு முன்னால் பார்த்தவர்கள், வலி சுமந்தவர்கள், அதை அறிந்தவர்கள் எழுதுங்கள். எழுதுவதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு அடையாளமாக இருக்கும், அடுத்த சந்ததிக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே சுகந்தன் போர்ப்பரணியை எழுதுங்கள், எங்கள் மண்ணினுடைய அவலங்களை எழுதுங்கள், எங்களுக்கு நடந்த துன்பங்களை எழுதுங்கள், அதிலிருந்து நாங்கள் எவ்வாறு மீள வேண்டும் என்பதை எழுதுங்கள், அதற்கான பாதைகளை திறவுங்கள். உங்கள் எழுத்து வளர என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.